காவிரி டெல்டா பாசனத்திற்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது டெல்டா மாவட்ட விவசாயிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. விமர்சையாக நடைபெற்ற தண்ணீர் திறக்கும் நிகழ்ச்சி குறித்து நமது செய்தியாளர் ரியாசுதீன் கவுஸ் தரும் கூடுதல் தகவல்களை பார்ப்போம். ரியாசுதீன் கவுஸ், இந்த தண்ணீர் திறப்பு நிகழ்ச்சியில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டனர், பாசனத்திற்காக எவ்வளவு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது, அது குறித்த கூடுதல் தகவல்களை சொல்லுங்கள்.
வணக்கம் லலிதா. தமிழக முதல்வருடைய உத்தரவுக்கு இணங்க இன்று மேட்டூர் அணை இன்று காலை சரியாக எட்டு மணி அதை மூன்று நிமிடங்கள்ல வந்து மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. அதாவது இந்த மேட்டூர் அணை இன்று மேட்டூர் அணை வந்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மற்றும் வந்து நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி மற்றும் போக்குவரத்துறை அமைச்சர் உள்ளிட்ட ஐந்து அமைச்சர்கள் மற்றும் ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள், சேலம் மாநகராட்சி மேயர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர் சம்பத் உள்ளிட்டவர்கள் வந்து அதாவது இந்த மேட்டூர் அணையினுடைய வடகு மடுகு பகுதியில் வந்து பட்டனை அழுத்தி அதாவது காவேரி தாயை போற்றும் வகையில வரவேற்கும் வகையில மேட்டூர் அணை மேட்டூர் அதாவது பட்டனை அழுத்தி தண்ணீரை வந்து வெளியேற்றினர். தொடர்ந்து வந்து இந்த பகுதியில் விவசாயிகளும் இந்த மேட்டூர் அணைக்கு மேட்டூர் அணையில் வந்து பூக்களை தூவி வரவேற்பு தெரிவித்தனர். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட இந்த தண்ணீரானது தற்போது வந்து மேட்டூர் அணையை வந்து அடைந்த நிலையில இந்த இந்த ஆண்டு குறிப்பிட்ட நேரில் வந்து இந்த மேட்டூர் அணை வந்து திறக்கப்படவில்லை. வழக்கமாக வந்து ஜூன் பனிரெண்டாம் தேதி முதல் இந்த மேட்டூர் அணை வந்து திறக்கப்படும். தற்போது காலம் தாழ்த்தி இந்த மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ளது. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆண்டும் மேட்டூர் அணை வந்து ஜூன் பனிரெண்டு முதல் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி திறக்கப்படும். குறிப்பா இந்த ஆண்டு அதாவது அணையில வந்து போதுமான அளவு தண்ணீர் இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக அரசு தர வேண்டிய தண்ணீரானது அதாவது ஜூன் மாதம் வந்து பத்து டிஎம்சி தண்ணீர் தர வேண்டும். ஆனால் வந்து ரெண்டு டிஎம்சி தண்ணீர் மட்டும்தான் கொடுக்கப்பட்டது. அதே போல ஜூலை மாதம் முப்பத்தி நாலு கிட்ட டிஎம்சி தண்ணீர் தர வேண்டும். அதே போல பதினெட்டு டிஎம்சி தண்ணீர் மட்டும் தற்போது கர்நாடக அணையிலிருந்து நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சிக்கு பதிலாக வெறும் ஐம்பது டிஎம்சி தண்ணீர் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதால் இந்த சம்பா சாகுபடிக்கு போதுமான அளவு விவசாய விவசாயிகளுக்கு பயனளிக்காது என்று தெரிவிக்கிறாங்க.
ரியாசுதீன், தற்போது திறந்துவிடப்பட்டுள்ள இந்த நீரானது டெல்டா மாவட்டங்களை எப்பொழுது சென்றடையும்? மேலும் நீங்கள் கூறினீர்கள் ஜூன் மாதம் திறக்கப்பட வேண்டிய தண்ணீரானது தற்போது செப்டம்பர் மாதத்தில் திறந்துவிடப்பட்டுள்ளது, இதனால் விவசாயிகளுக்கு முழு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று. மேலும் இதனை இதனை விவசாயிகள் எப்படி பார்க்கிறார்கள், அவர்கள் என்ன கூறுகிறார்கள் ரியாஸ்?
ஆஹ் நிச்சயமா லலிதா, அதாவது இந்த மேட்டூர் அணை மேட்டூர் அணை முப்போன முப்போக பாசனைக்காக திறந்துவிடப்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா சம்பா, குறுவை, தாளடி. தற்போது குறுவை சாகுபடி ஜூன் ஜூன் முதல் செப்டம்பர் மாதம் வரை நடைபெறும். இந்த ஜூன் மாதம் இந்த ஜூன் மாதத்துல வந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்போது சம்பா பாசனத்துக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. குறிப்பா பாத்தீங்கன்னா பதினாறு பதினாறு பதினான்கு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவான விவசாயிகள் வந்து இதன் மூலம் பயனடைவாங்க. தற்போது இந்த தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சி அடைந்தாலும் ஆனால் இந்த மேட்டூர் அணையில வந்து போதுமான அளவு தண்ணீர் இல்லை. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா மேட்டூர் அணையினுடைய இன்றைய நீர்மட்டம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா எண்பத்தி ஏழு அடியா இருக்கு, எண்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தி எட்டு அடியா இருக்கு. அதே போல வந்து அணை அணைக்கு வந்து பத்தாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கன அடி தண்ணி வந்துட்டு இருக்கு. அணையினுடைய நீர் இருப்பு ஐம்பது ஐம்பது புள்ளி முப்பத்தி ஒன்பது டிஎம்சி ஆகும். அணையிலிருந்து தற்போது அதாவது இப்பொழுது வந்து இரண்டாயிரம் கனஅடி வந்து திறக்கப்பட்டுள்ளது. இது படிப்படியாக உயர்த்தப்பட்டு மாலை ஆறு மணிக்கு பனிரெண்டாம் பனிரெண்டாயிரமாக உயர்த்தப்படும். இந்த தண்ணீரானது மூன்று நாட்களுக்குள் மூன்று நாட்களுக்கு பிறகு கல்லணையை வந்து சென்றடையும். தற்போது கல்லணையிலிருந்து மற்ற டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த தண்ணீரான அனுப்பப்படுகிறது. தற்போது நம்மிடையே வந்து விவசாயிகள் நம்மிடையே காத்திருக்க அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம். தற்போது இந்த உச்சநீதிமன்ற உத்தரவு உத்தரவுப்படி கர்நாடக அணையில் தண்ணீர் திறக்கப்பட்டு மேட்டூர் அணை திறக்கப்பட்டுள்ளது. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க? சம்பா சாகுபடிக்கு தண்ணி போதுமான அளவு இருக்குமா?
தஞ்சை டெல்டா பகுதி விவசாயிகளுடைய நலன் கருதியும் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய நலன் கருதியும் மாண்புமிகு அம்மா அவர்கள், முதல்வர் அம்மா அவர்கள் இன்று மேட்டூர் அணையிலிருந்து காலை எட்டு மணிக்கு அமைச்சர் பெருமக்கள் மூலமாக தண்ணீர் திறக்கப்பட்ட திறக்க ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த தண்ணீரை பொறுத்தவரை டெல்டா பகுதி விவசாயிகளுக்கு போதுமானதாக இருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இருந்தாலும் தொண்ணூறு அடி தாண்டுகின்ற பொழுது தண்ணீரை திறப்பது வழக்கம். ஆனால் இன்றைய தினம் மூன்று அடி குறைவாக இருந்தாலும் கூட விவசாயிகளுடைய நலன் கருதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தண்ணீரை திறக்க ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த தண்ணீர் தஞ்சை டெல்டா பகுதியை சென்ற உடனே பணியை தொடங்கினாலும் கூட இது போதுமானதாக இருக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் நல்ல எண்ணத்திலே செயல்படுகின்ற காரணத்தால் நம்பிக்கை இருந்து கொண்டிருக்கின்றது. மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் எப்படியாவது முயற்சி எடுத்து சட்ட ரீதியாகவும் தன்னுடைய ஆற்றலாலும் தண்ணீரை பெற்றுக் கொடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியிலேயும் விவசாயிகள் மத்தியிலேயும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது எப்படியாவது இந்த விவசாயிகளையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே பார்க்கின்ற பொழுது வருண பகவானும் இதற்கு கை கொடுத்து வடகிழக்கு பருவமழை நல்ல நிலையிலே இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
சார் நீங்க சொல்லுங்க, தற்போது தமிழக முதல்வர் அனைத்து கட்சி கூட்டம் எதுவுமே கூட்டப்படல. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று தற்போது தண்ணீரை வந்து பெற்றிருக்காங்க. இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது விவசாயிகள் எந்த அளவு பயனடைவாங்க?
நிச்சயமாக வரவேற்கின்றோம். அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினால் என்ன நடக்கப் போகின்றது? சட்ட ரீதியாக அணுகி இருக்கும் பொழுது அனைத்து கட்சிகளையும் அழைத்து பேசி ஆக வேண்டியது என்ன? நமக்கு அனைத்து கட்சி பல முறை எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அனை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி பல முறை பேசியும் தண்ணீர் பெற்று தராத போது இப்பொழுது மட்டும் எது நடக்கப் போகின்றது? எனவே சட்ட ரீதியாக அணுகி பெற்றிருக்கின்ற நேரத்திலே நீங்கள் அனைத்து கட்சிக்காரர்களும் அதற்கு ஆதரவாக, மக்களுக்கு ஆதரவாக, விவசாயிகளுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டுமே ஒழிய ஒரு அரசு பெற்றிருக்கிறது என்றால் அதை குறை சொல்வதில் எந்த விதத்தில் நியாயம்? எனவே வருங்காலத்திலாவது இனிமேல் ஒன்றுபட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய அறுபத்தெட்டு சதவீதம் தண்ணீரை பெறுவதற்கு என்ன முயற்சி எடுக்க வேண்டுமோ அதை எடுத்து செய்தால் விவசாயிகளுடைய வாழ்வு பாதிக்கப்படாமல் இருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
நிச்சயம்.
நிச்சயமா நிச்சயம் அதாவது விவசாயிகளோட கருத்துக்களை நீங்க கேட்டிருப்பீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா மேட்டூர் அணையில தற்போது வந்து எண்பத்தி ஏழு அடி தண்ணீர் இருக்கு. இந்த தண்ணீரானது இந்த சம்பா சாகுபடி குறிப்பா செப்டம்பர்ல இருந்து ஜனவரி வரைக்கும் இந்த சம்பா சாகுபடிக்காக பயன்படுவாங்க. குறிப்பா இதுல இருக்கிற ஐம்பது டிஎம்சி தண்ணீர் வந்து இதை வந்து நிச்சயமா வந்து விவசாயிகளுக்கு வந்து பத்தாது. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா வடகிழக்கு பருவமழை நம்பியே தற்போது இந்த சம்பா சாகுபடிக்காக விவசாயிகள் காத்திட்டு இருக்காங்க. தற்போது திறந்து விடப்படும் தண்ணீரானது பன்னிரெண்டாயிரம் கனஅடி இருக்கு. இந்த தண்ணீர் தினமும் திறந்து விடும் பட்சத்துல வந்து ஒரு நாளுக்கு ஒரு நாளுக்கு ஒரு டிஎம்சி ஒன்னு புள்ளி அஞ்சு டிஎம்சி அளவுல வந்து தண்ணீர் வந்து செலவாகும். இதனால மேட்டூர் அணையின் நீர்மட்டம் வெகுவாக குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கர்நாடகா தர வேண்டிய தண்ணீரை வந்து முழுவதுமாக பெற்றுத்தர வேண்டும் என்பதும் விவசாயிகளுடைய கோரிக்கையா இருக்கு. லலிதா.